ஹாய் காய்ஸ், இன்னைக்கு பார்த்தீங்கன்னா என்னோட அஞ்சாவது மாதம் வளகாப்பு வசுவோட தங்கச்சிங்க, அதாவது என்னோட நாத்தனாங்க சேர்ந்து எனக்கு பண்ணியிருந்தாங்க. Ruthika வயிற்றுல இருந்தப்பையும் அஞ்சாவது மாதம் இதே மாதிரி பண்ணியிருந்தாங்க. ஸோ இந்த பேபிக்கும் பண்ணிடலாம் அண்ணி அப்படின்னு சொல்லிட்டு ஆசைப்பட்டு பண்ணியிருந்தாங்க. எனக்கு ரொம்பவே ஹாப்பியாக இருந்துச்சு. ஸோ வளகாப்புக்கு என்னென்னலாம் பண்ணணுமோ அந்த மாதிரி நலுங்கு வச்சு அழகழகா கலர் கலராக வளையெல்லாம் போட்டு விட்டுருந்தாங்க. இதுல ஹைலைட்டே என்னன்னு பார்த்தீங்கன்னா பெரியவங்களாம் நலுங்கு வச்சதுக்கு அப்புறம் குட்டீஸ்லாம் ஒன் பை ஒன்னா நலுங்கெல்லாம் வச்சு வளையெல்லாம் போட்டு விட்டுட்டு இருந்தாங்க. ஒரு சில வீட்டில் அண்ணி நாத்தனாருங்களாம் எப்படி இருப்பாங்கன்னு எனக்கு தெரியல. எனக்கு கல்யாணம் ஆனதுல இருந்தே எங்க வீட்டுல என்னோட நாத்தனாருங்க என் மேல அன்பு பாசமாவே இருப்பாங்க. ஏன் நான் இப்படி சொல்றேன்னா, நான் எப்பெல்லாம் டல்லா ஃபீல் பண்றேனோ அப்பெல்லாம் நான் உடனே யாருக்கு ஃபோன் பண்ணுவேன்னு பாத்தீங்கன்னா என்னோட நாத்தனாருக்கு தாங்க. அவங்க கூட பேசினா சோகமா இருக்கிறத கூட ஹாப்பி மூமெண்டா மாத்திருவாங்க. சோ எங்களோட 5 மந்த் வளகாப்பு சூப்பராகவே முடிஞ்சிருச்சுங்க. கமெண்ட்ல நிறைய பேர் அக்கா வளையல் போடுங்க, அக்கா வளையல் போடுங்கன்னு சொல்லி இருந்தீங்க. இப்போ உங்களுக்கு ஏத்த மாதிரி வளையலும் கை ஃபுல்லா போட்டாச்சுங்க. எங்க வீட்ல எங்க நாத்தனாருங்க இப்படிதாங்க இருப்பாங்க. உங்க வீட்ல எப்படி இருப்பாங்கன்னு மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம லைக் தட்டி விட்டுருங்க. Okay, bye.